இயேசு ியானவர்களேச நாமத்தில் உங்களுக்கு என் நண்பின் வாழ்த்துக்கள் ரொம்ப அழகான ஒரு மலைப்பகுதியில் இது அமெரிக்கா தேசத்தில் வாஷிங்டன் ஸ்டேட் அந்த சியாட்டல் என்கிற பட்டணத்திலிருந்து கொஞ்சம் ட்ராவல் பண்ணி வந்தால் என் அழகான மலைப்பகுதி இருக்கிறது எப்பொழுதும் இந்த மலையில் வந்து பனி விழுந்து கொண்டே இருக்கும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும் அந்த இடத்துல இருந்து உங்களோடு பேசுவது எனக்கு அதிக சந்தோஷம் சரி இந்த நாளில் ஆண்டவர் என்ன வார்த்தை கொடுக்கிறார் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம் உன் வழியை கத்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் தத்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார் உங்களை பார்த்து சொல்றார் என் மகனே என் மகளே நான் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவேன் இல்ல ஒன்று வாய்க்க மாட்டேங்குது நான் ஒன்று நடக்க மாட்டேங்குது சிலர் வந்து சொல்லுவாங்க எவ்வளோ முயற்சி பண்றேன் வேலைக்காக ஒண்ணுல நிரந்தரமா இருக்க முடியல வாய்க்க மாட்டேங்குது எவ்வளவோ தொழில் செய்து பார்க்கிறேன் ஒன்று மாத்தி ஒன்று மாத்தி ஒன்று ஒன்னு நிரந்தரமா வாய்க்க மாட்டேங்குது மகளுடைய திருமண காரியமா எத்தனையோ பிரயாசம் எடுக்கிறோம் எத்தனையோ காரியம் பார்க்கிறோம் ஒண்ணு வாய்க்க மாட்டேங்குது நான் எடுக்கிற முயற்சியெல்லாம் தோல்வியில முடிகிறது அநேகருடைய மனதில் உண்டாகிற சோர்வு இன்னைக்கு கூட நீங்கள் அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல ஏன் காரியம் வாய்க்க மாட்டேங்குது ஜபந்தான பண்றோம் விசுவாசிக்கிறோம் அப்படிலாம் நீங்க நினைக்கிறீங்களா ஆண்டவர் என்ன சொல்றார் தெரியுமா முதலாவது உன் வழிகளை கத்தருக்கு ஒப்பு வைத்து கத்தர் மேல் நம்பிக்கையா இருக்கணும் அப்போ காரியம் வாய்க்கும் இல்லை எனக்கு திறமையெல்லாம் இருக்குது எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்குது எனக்கு சர்டிஃபிகேட்லாம் இருக்குது ஆனாலும் ஏன் வாய்க்க மாட்டேங்குது உங்களுடைய சொந்த பலனையும் ஞானத்தையும் திறமைகளையும் நம்பி இருக்கிறீங்க அதானே எனக்கு இதெல்லாம் காரியம் எல்லாம் செய்யறதுக்கு ஆட்கள் ஹெல்ப் பண்ண ரெடியா இருக்கிறாங்க இதெல்லாம் இப்போ இருந்து கூட ஒன்று நடக்க மாட்டேங்குதுன்னு சொன்னா மனிதர்கள் மீது வைக்கிற ஒரு நம்பிக்கை அப்ப நீங்க எதை நம்புறீங்க கத்தர் மேலையா உங்க மேலையா மனிதர்கள் மேலயா யார் மேலே நம்பிக்கை வைக்கிறீங்க யோசித்து பாருங்க அதுவும் நம்முடைய வழிகளை கத்தருக்கு ஒப்பு கொடுக்கணும் நம்ம இஷ்டப்பட்ட ஒரு வழியில நடந்து கொண்டு கத்தர் வாய்க்க பண்ணணும்னா நடக்காரு கத்தருடைய வழிகளில் நடப்பதற்கு நம்முடைய வழிகளை ஆண்டோருக்கு ஒப்பு கொடுக்கணும் ஆண்டோருக்கும் பெரியமான வழியில் நடக்க நீ ஒப்பு கொடுக்கறேன் அப்படி ஒப்பு கொடுத்து நீங்க கார் அவர் மேல விசுவாசம் வைக்கும் போது வாய்க்க பண்ணுவா அப்ப ஆண்டோட்ட ஒப்பு கொடுங்க ஆண்டோரை நீர் தான் என் நம்பிக்கை வாய்க்க பண்ணுவீர் நீ விசுவாசிங்க வாய்க்கும் சீக்கிரத்தில் அற்புதத்தை காண்பீங்க அன்றுவரே என் வழிகளை உங்க ஒப்புவிக்கிறேன் உன் மேல நம்பிக்கையா இருக்கிறேன் நீ சொன்னபடி என் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறீர் இன்றைக்கே ஒரு அற்புதத்தை எதிர்பார்க்கிறேன் இயேசுவின் நாமத்தில் ஆமேன்